Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்ஐ தமிழ் டெஸ்ட்டுக்கான 21வது டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 20 தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. 20 தேர்வுகளும் நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் tnusrb si அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் செக் பண்ணி பாருங்கள். அதில் கரெக்டாக 20 டெஸ்ட்டுமே இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டாக நீங்கள் வந்து படிச்சு படிச்சு அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ 21வது தேர்வு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். TNUSRB SI and பிசிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த டெஸ்ட் பேட்சை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கு இல்லையா? ஸோ அதுக்காக தான் இது. ஓகேங்களா? 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயல் 1 மற்றும் 2 தான் இந்த தேர்வில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ படித்தவங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த தேர்வை அட்டன் பண்ணி பாருங்கள். படிக்கல அப்படின்னா அந்த 2 இயல்களையும் ஒன் டைம் படிச்சுட்டு அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த தேர்வு எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் OMR ஷீட்டை எடுத்து வச்சுட்டு நான் கொஷின் சொல்லும்போது ஆன்சர் என்னன்றதை OMR ஷீட்டில் நீங்கள் மார்க் பண்ணிடணும். மார்க் பண்ணதுக்கப்புறம் நான் ஆன்சர் சொன்னோன்னே கரெக்டாக இருந்தால் டிக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தான் இந்த தேர்வு எழுதணும். கடைசியில் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த தேர்வை வந்து இந்த மாதிரி தான் எழுதணும். OMR sheet ஏன் மார்க் பண்ண சொல்கிறேன்னா, OMR ஷீட்டில் நீங்கள் மார்க் பண்ணும்போது தான் உங்களுக்கான ஃபாஸ்ட் கிடைக்கும். அங்கே எக்ஸாமில் போய் ஈஸியாக வந்து டக்குன்னு மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். ஓங்கு என்னும் அடைமொழியுடன் அழைக்கப்படுவது எது? ஆன்சர் ஓங்கு பரிபாடல். ஓகேங்களா? ஸோ நல்ல குறுந்தொகை அப்படின்னு சொல்லுவோம். ஓங்கு பரிபாடல் ஒத்த பதிற்று பத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இதனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலில் வரும். அப்படின்னா என்னென்னா, கற்றறிந்தார் மட்டும் ஏற்றக்கூடிய ஒரு நூலாக இந்த இடத்துல எதற்கு கலித்தொகை இருக்குது. நல் அப்படின்னா நற்றிணை அப்படின்றத சொல்லலாம். நல்ல அப்படின்னு வந்தால் அது குறுந்தொகை, நல்ல குறுந்தொகை. ஓகேங்களா? ஓங்கு பரிபாடல் ஒத்த பதிற்று பத்து. ஓகேங்களா? இது ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலை படிச்சிட்டோன்னா எளிமையாக புரிஞ்சிடும். சொல் ஆராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் இளங்குமரனார். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பாவாணர் கூட இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணுறாரே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வியந்த ஒருத்தர். ஓகேங்களா? ஸோ பாவலர் ஏறு என அழைக்கப்படுபவர் வந்து பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? ஸோ திருவள்ளுவர் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இப்போ இருந்து கிட்டத்தட்ட வந்து 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவராக இருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்து வந்து நிறைவேற்றிருக்கு. ஓகேங்களா? கா அப்பா துரையார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இந்த இனிஷியலோட உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, கா அப்பா துரையார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஒன் டைம் படித்ததெல்லாம் ரீகால் பண்ணி வச்சுக்கோங்க. சிறு குறும்பை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் முட்டுக்குறும்பை. முட்டுக்குறும்பை என அழைக்கப்படுகிறது. சுவல் என்பது எந்த நிலத்தை குறிக்கும்? ஆன்சர் சுவல் அப்படின்றது மேட்டு நிலம், அவல் அப்படின்றது பள்ளமான நிலத்தை குறிப்பது. ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஒன் டைம் பார்த்து வச்சுக்கணும். மேட்சில் கேட்டாங்கன்னா குழப்பிடக்கூடாது. அவல் அப்படின்னா பள்ளமான நிலம், சுவல் அப்படின்னா மேட்டு நிலம். கலர் நிலம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அது வந்து வாழ்தல் இல்லாத நிலத்தை தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா கலர் நிலம்னு சொல்லுவாங்க. இதே செந்நிலம் அப்படின்றத நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா சிவல்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இதுதான். இதை ஒன் டைம் நல்லா ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. சுவல் அப்படின்றது மேட்டு நிலம், அவல் அப்படின்னா பள்ளமான நிலம், கலர் நிலம்னா வாழ்தல் இல்லாத நிலம், சிவல் நிலம்னா செந்நிலம்.
அன்று கச்சேரியில் அவருடைய காதலும்னு இருக்குது, இங்கே தவறாக இருக்குது, காதிலும்னு வரணும். ஓகேங்களா? ஸோ காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல், இது யாருடைய அடிகள்? ஆன்சர் சுப்புடு. இவர் ஒரு இசை விமர்சகர். ஓகேங்களா? ஸோ வந்து அவர் தான் வந்து இதை சொல்லியிருப்பார். கொஞ்சம் ஒழுங்காக கரெக்டாக பாடாதனால இந்த மாதிரி வந்து ஒரு விமர்சனமாக சொல்லியிருப்பார். இரட்டை மொழியில் சொன்னதாக வந்து இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸ்ட்ரா சவுண்ட்ஸ் ஒன்று ரெண்டு கேட்டுச்சு அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்லேருந்து அந்த எக்ஸ்ட்ரா சவுண்ட்ஸ் கேட்காது. ஆறாவது, முதல் தமிழ் கணினி எந்த ஆண்டு உருவாக்கி விற்பனைக்கு வந்தது? ஆன்சர் 1983ஆம் ஆண்டு. திருவள்ளுவர் மடிக்கணினி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது தான். ஓகேங்களா? ஸோ 1963 வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நேர்முக வரி வாரியம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதை வைக்கப்பட்ட ஆண்டு. அதனால ஒன் டைம் என்ன பண்ணிக்கோங்க, ரீகால் பண்ணிக்கோங்க. அடுத்து போகலாம். ஆன்டிதெசஸ் கலைச்சொல் தருக. ஆன்சர் எதிரிணை இசைவு அப்படின்றத தான் ஆன்டிதெசஸ் அப்படின்னு சொல்லி சொல்வோம். ஓகேங்களா? ஓகே. இல்லை எப்படின்னு எனக்கு இந்த வேர்டெலாம் குழப்பம் அப்படின்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா சிஸ். ஓகேங்களா? சிஸ்னா சிஸ்டர்னு சொல்லுவோம்ல, நம்மளோட சிஸ்டர் நல்ல இசை, அதாவது பாட்டு பாடுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றதை வந்து ஈஸியாக குழப்பாமல் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். உரநசையி, இதில் நசையி என்பது எந்த அளபடை? ஓகேங்களா? இங்கே தவறாக இருக்குது, அளபடை அப்படின்னு வரணும். ஓகேங்களா? ஸோ எந்த அளபடை? ஆன்சர் சொல்லிசை அளபடை. ஈ அப்படின்னு வந்தாலே சொல்லுன்னு தான் வரணும். ஓகேங்களா? ஸோ இதுதான். அடுத்தது பார்க்கலாம். ஈ வராமல் ஆ வந்தால் அது செய்யுளிசை, அதை செக் பண்ணிக்கோங்க. மூவிடத்திற்கும் உரியது வினையால் அணையும் பெயர். இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் சரி. படித்தவர் வரும்ல, வர், அதாவது மோஸ்ட்லி வந்து இந்த வினையால் அணையும் பேருக்கு அர், ஆர், அதுக்கப்புறம் வந்து ஒர், ஓர் இந்த மாதிரி முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலே அது இலக்கண குறிப்பில் நம்ம வினையால் அணையும் பெயர் அப்படின்றத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து மூவிடத்துக்கும் வர்றதாக தான் இருக்கும். மரமது மரத்தில் ஏறி மரமதை தோளில் வைத்து, இந்த பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சுந்தர கவிராசர். இவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், இந்த பாடலை அற்புதமாக எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ தனிப்பாடல் திரட்டில் அதிகமாக எழுதினவர் தனிநாயகம் அடிகளாக இருப்பார். சுந்தரர் அப்படின்றவர் 7ஆம் திருமுறை, மாணிக்கவாசகர் 8ஆம் திருமுறை. எறும்பும் தன் கையால் டேஸ், இது வந்து ஒரு பழமொழி, அதை நிறைவு செய்கிற மாதிரி இருக்கும். தவறாமல் ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், பழமொழி அப்படின்றது இந்த குரூப் எக்ஸாம்ஸில் வந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அதையும் எழுதுவீங்க. ஸோ அதுக்கும் எக்ஸ்ட்ரா இது கொடுத்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் பார்க்கலாம். எறும்பும் தன் கையால் என்சான். ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என கூறியவர் யார்?
ஆன்சர் 10ஆம் திருமுறையை எழுதிய திருமூலர். 10ஆம் திருமுறை திருமந்திரம் என அழைக்கப்படுது. அது தமிழ் 3000 அப்படின்ற சொல்லால் அழைக்கப்படக்கூடிய ஒரு நூல் தான் வந்து திருமந்திரம். ஔவையார் வந்து கொன்றை வேந்தன், நல்வழி, மூதுரை இப்படிப்பட்ட நூல்களை வந்து எழுதியிருப்பார். கணியன் பூங்குன்றனார் அப்படின்றவர் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒன்று. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்றத சொன்னவர் அவர் தான். பலபடடை சொக்கநாத புலவர் அப்படின்றவர் பொறுத்த வரைக்கும் பத்மகிரிநாதர் விடுதூது அப்படின்றத வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒன் டைம் ரீகால் பண்ணிக்கோங்க. அமிலமழை பெய்ய வழிவகுக்கும் வாயுவில் பொருந்தாதது எது? ஆன்சர் இரண்டும் இல்லை. ஏன்னா ரெண்டுமே வந்து அமிலமழை பெய்ய வழிவகுக்கும். நைட்ரஜன் டை ஆக்சைடும் சரி, கந்தக டை ஆக்சைடும் சரி, இரண்டுமே வந்து என்ன பண்ணும்? அமிலமழை பெய்யறதுக்கு வழிவகுக்கும். நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்றி வீசிக்கொண்டிரு, இது யாருடைய அடிகள்? ஆன்சர் பாரதியாருடைய அடிகள். 1921ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர் பாரதியார். 15வது கேள்வி, கொடுங்கோர் கோவலர் பின்னின்று உய்த்தர. உய்த்தரன் வரணும், இந்த இடத்துல தவறாக இருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாம். இது யாருடைய அடிகள்? ஆன்சர் நப்பூதனார். இது வந்து ஒரு முல்லைப்பாட்டில் எழுதுன மாதிரி எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? கொடுங்கோர் கோவலர் அப்படின்னா இது வந்து என்ன அப்படின்னா ஒரு விழுச்சி கேட்ட மாதிரி வந்து எழுதியிருப்பாங்க. அந்த பாட்டில் படிக்கும்போது தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ முல்லைப்பாட்டுன்றது நப்பூதனார். ஓகேங்களா? ஸோ முல்லைப்பூ வச்சோன்னா பூதம் வந்து பிடிச்சி போயிடும் அப்படின்ற மாதிரி சும்மா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. ஓகேங்களா? அடுத்து குருந்தம் என்னும் மரம் எந்த நிலத்துடன் தொடர்புடையது? ஆன்சர் முல்லை. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நமக்கு குருந்தம் மரத்துடைய தொடர்புடைய ஒரு நிலம். ஜல் என்னும் சொல் எதனை குறிக்கிறது? ஆன்சர் 4 பூதங்களை குறிக்கிறதா தான் வந்து ஜல் அப்படின்ற சொல் வந்து அமைஞ்சிருக்கும். ப. சிங்காரம் எந்த ஆண்டு பிறந்தார்? ஆன்சர் 1920 ஒத்துழையாமை இயக்கம் நடைபெற்ற ஆண்டில் பிறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ 1930 அப்படின்றத பொறுத்த வரைக்கும் உப்பு சத்தியாகிரகம். உப்பு சத்தியாகிரகம் நடந்தப்ப காந்தியடிகளுடைய வயது 61. எத்தனை கிலோமீட்டர் நடைப்பயணம் செய்தார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? 1935 பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்திய அரசு சட்டம் அப்படின்றத இயற்றி இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் இந்த இரட்டை உரிமை அப்படின்றத வந்து மாற்றி இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் ஒன் டைம் வந்து என்ன பண்ணிக்கோங்க, நல்லா ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. சாரை பாம்பு இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் இது சாரை மற்றும் பாம்புன்னு இரண்டு பெயர்களை ஒட்டி வந்திருக்கு. ஸோ இது வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை. உலக காற்று நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது?
ஆன்சர் ஜூன் 15ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜூன் 5ஆம் நாள் உலக சுற்றுச்சூழல் தினமாக கொண்டாடப்படுகிறது. மே 1 தொழிலாளர் தினம் 1923ஆம் ஆண்டுலேருந்து கொண்டாடப்படுகிறது. யார் வந்து சொல்லி அந்த முதல் தொழிலாளர் தினத்துலேருந்து வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ ஆகஸ்ட் 15 நம்மளுடைய சுதந்திர நாள். ஜூலை 15 அப்படின்றத பொறுத்த வரைக்கும் காமராஜர் பிறந்த தினம். ஸோ வந்து அதை அனுசரிக்கிறது வந்து நம்ம கல்வி வளர்ச்சி நாளாக அனுசரிச்சுட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒன் டைம் வந்து ரீகால் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் 20 மார்க்குக்கு எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நீ எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்க அப்படின்றத கேளுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய டெஸ்ட் பேட்ச் வரும். ஓகேங்களா? ஸ்டார்டிங்லேருந்து ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டெஸ்ட் பேட்சோட லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.